ஓகே ஆயிடுச்சா? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் மீன் பிடிக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் திருவள்ளூர் மீனவன் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வலைங்களை பார்க்க போகிறோம். பழைய வலைங்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான வலைங்களை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் அந்த வலையை தருவேன். பாருங்கள் நண்பா, இந்த வலை வாங்கி ஒரு மாதம்தான் இருக்கும். இந்த வலை வந்து இந்த வலையை வந்து நாங்கள் வித்துடுறோம். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இது வந்து ஆராதி இருக்கு. ஐயோ கையில் வலை. இது வந்து ஆராதி ஆராதி வலை நண்பா. இது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸு கண்டையிலேருந்து ஒன்றரை கிலோ சைஸு, ரெண்டு கிலோ சைஸு, மூணு நாலு கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டேன் நண்பா. இந்த வலையில் பார்த்துக்குங்க. கீழே வந்து பார்த்தோன்னா கயிறு போட்டிருக்கோம் வயிற்றுக்கு கீழே இறங்கிறதுக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டொயினு, மஞ்சள் கலரு டொயின் போட்டிருக்கோம். இது காட்டு இப்போ பாருங்க நண்பா, பொடி கண்ணு வலை. பொடி கண்ணு நம்ம குளத்துல குட்டையில் ஆற்றுல எங்கன்னா விட்டோன்னா கூட இந்த வலையில் மீன் சின்ன சின்ன மீனுங்க மாட்டோம். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், சின்ன சின்ன மீன் மாட்டோம். இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு தரேன் நண்பா. இந்த வலை நீங்கள் இந்த வலையை போய் கடையில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா புது வலை. இந்த வலை மட்டும் தான் தருவாங்க, கட்டி தர மாட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் போட்டிருக்கோம். ஈயம் இது வந்து இது வந்து ஈயம் பார்த்துங்க நண்பா. இருக்குது பாருங்க, இருக்குது பாருங்க. இது எல்லாமே இது எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து சேல்ஸுக்கு தான் போட்டு வச்சிருக்கிறோம். ஃபோனுன்றவங்க வாங்கிக்கோங்க. வலையை மட்டும் இருக்கிறியா இல்லை என்னையும் சேர்த்து இருக்கிறியா?
ரெண்டுத்தையும் தான்.
இப்போ பாருங்க, இது ஒரு கண்டை வலை. அஞ்சாதி நண்பா, அஞ்சாதி வலை. இது வந்து அஞ்சு ஆதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ, ஒரு கிலோ, மூணு கிலோ சைஸ் வரையும் மாட்டேன் நண்பா இந்த வலையில் மீன். இதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் போட்டிருக்கோம். இந்த வலையை பார்க்கலாம். இந்த வலையை பாருங்க நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கண்டை வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாதி. பெரிய பெரிய கண்டை ஆற்றுல வலை விடுறதுக்கு இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கண்டை மாட்டேன் நண்பா. இந்த வலையில் வந்து பத்து கிலோ, எட்டு கிலோ, ஏழு கிலோ அப்படி இருக்கிற கண்டைக்க மாட்டுற வலை இது. பெரிய வலை. இந்த மூட்டையில் இருக்கிற வலையை பார்ப்போம். இதுவும் வந்து ஒரு கண்டை வலை. இதுலேயும் நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் இருக்கிற கண்டை வரைக்கும் மாட்டோம்.
இது வந்து நண்பா பைலட் வலை, பைலட்டு மீன் பிடிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு தான், இருந்தாலும் காட்டுறேன் உங்களுக்கு. நாலு தான் இது. இது வந்து நாலாவது நண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டும் நண்பா. இந்த வலையில் மீன் பார்த்துக்குங்க. இதுவும் ஒரு வலை தான் இருக்குது நண்பா. நிறைய வலை இருக்குது. இதுவும் வலை தான், இதுவும் வலை தான். நிறைய வலை இருக்குது நண்பா. உங்களுக்கு எந்த வலை வேணும்னாலும் சொல்லுங்கள். இது ஒரு ஜிலேபி வலை. இதுலேயும் அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் வரைக்கும் மீன் மாட்டோம். இது வந்து ஒரு நூல் வலை. இதுவும் அந்த பொடி மீன் பிடிக்கிறதுக்கு தான் நண்பா. இதுவும் அவ்வளோதான். ஒரு கிலோ வந்து ஐநூறுரூபா இந்த வலை. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ வலை வந்து ஐநூறுரூபா. இதுவும் பெரிய மீன் மாட்டத்துக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ பைலட்டு அந்த மாதிரி மாட்டத்துக்கு நண்பா இந்த வலை. இதுவும் அந்த வலை தான். நூல் வலை இருக்குது பார்த்துக்குங்க. நூல் வலை இருக்குது. இது வந்து பைலட்டு மாட்டுறதுக்கு ஜிலேபி மீன். பைலட்டுனா என்னன்னு கேட்பீங்க. அது வந்து ஒரு அது ஒரு பெரிய ஜிலேபி, ஆந்திரா பைலட்டு அப்படின்னுவாங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஜிலேபின்னுவோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பைலட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் மாட்டுறதுக்கு நண்பா. இந்த வலையும் கிலோ வந்து ஐநூறுரூபா தான். ஆ இது ஜிலேபி வலை நண்பா. இந்த வலை வந்து இரநூத்தம்பது ரூபா வரும் கிலோ. எல்லாமே செகண்ட் ஹேண்டு தான். கொஞ்சம் கொஞ்சம் தான் கீஞ்சு போயிருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும். அதை பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்கும் வலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் கீஞ்சு போயிருக்கும். நல்லா இருக்கும் நண்பா. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா போவேன். ஹைட்டு இருக்குது, நிறைய இருக்குது ஹைட்டு. ஒன்றரை ஹைட்டு இருக்கும் நண்பா. ஒன்றரை ஹைட்டு இருக்கும். ஒரு தூக்கி கூட பாருங்கள், ஒன்றும் அப்படியே நிற்கிது பாருங்கள். ஒன்றரை ஹைட்டுக்கு மேலே இருக்கும். மீன் பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வாங்கி எடுத்துன்னு போயிட்டு வேணா குளத்துல, இந்த ஆற்றுல, ஏரியில் அது மாதிரி விடலாம் நண்பா. இது பாருங்க, இது வந்து மீன் பிடிக்கிற பொறி. இது வந்து இது வந்து மீன் பிடிக்கிற பொறி. இது வந்து நம்ம ஓடையில், ஆற்றுல, இந்த மாதிரி இடத்துல ஓரத்தில் வச்சுட்டாலே போதும் நண்பா. இதில் கண்டி மீன் உள்ளே போச்சுன்னா வெளியே வராது. இந்த வழியாக மீன் உள்ளே போச்சுன்னா வெளியே வராது. பார்த்துங்க, ரெண்டு சைடு இருக்கும் வழி. உள்ளே போச்சுன்னா மீன் வராது, இந்த சைடு வந்துடும். இங்கே வந்து அப்படியே நின்றோம் மீன் வந்து உள்ளே போச்சுன்னா. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும் நண்பா. இது ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும். மீன் பிடிக்கிற பொறி. யார் மீன் பிடிக்க தெரியாதவங்க கூட இதை இதை போட்டு பிடிக்கலாம். எத்தனை வச்சுட்டோம்னா போதும், தண்ணியில் எடுத்துன்னு போய் பிடிக்கலாம். இப்போ நம்ம பிடி இன்னைக்கு பிடிச்ச மீனை பார்க்கலாம் வாங்க.
பாருங்க நண்பா, இன்னைக்கு பிடிச்ச மீன் இதெல்லாம். இது வந்து அந்த கூண்டில் மாட்டின மீன், மீன் பொரியில மாட்டின மீன். பாருங்க, இதில் நான் மீன் மாட்டிச்சு பார்க்கலாம். பாருங்க, குறவை, ஒரு குறவை மாட்டிச்சு நண்பா. இப்போ பாருங்க, உழுவை என்ன என்ன சைஸ் இருக்குது பாருங்க. உழுவை உழுவை மாட்டிருக்குது நண்பா, உழுவை. பாருங்க, கெளுத்தி கூண்டில் மாட்டுனது, மீன் பொரியில மாட்டுனது. இதெல்லாம் இனிமேல் விரால் மாட்டோம், இன்னைக்கு மாட்டல விரால். பாருங்க நண்பா, பெரிய மீன் இதெல்லாம். சின்ன மீன்லாம் தனியாக விட்டுருவான், இது வந்து பெரிய மீன். பாருங்க நண்பா, அதை வச்சு இறக்க முடியல, ஒரு மீனை வரைக்கும் எடுத்து காட்டுறேன் பாருங்க. என்ன சைஸ் இருக்குது பாருங்க. என் கையை இத்தனைக்கும் பெருசு, என் கையை விட எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. வேற குறுக்கு குறுக்கு வந்து நிற்குது நண்பா. பார்த்துக்குங்க, ரெண்டு கிலோ வரும் நண்பா. இது ரெண்டு கிலோ கிட்ட, ரெண்டு கிலோ கிட்ட வரும். எல்லாமே அந்த சைஸ் தான் இருக்கு. ஒரு கிலோ வந்து நூறுரூபா நண்பா. அந்த மீன் வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூபா. கூடைக்காரங்க வந்து நூற்றி ஐம்பது ரூபா அந்த மீன். வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்போ ஆன் பண்ணுறியாண்ணா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பட்டன் அழுத்துங்க. அதான் நண்பா எனக்கு தெரியும்.